AssalamuAlaikum! 1970இல் துபாயிலிருந்து சுமார் 60 கிலோமீட்டர் தொலைவில் அல் உரைஃப் என்ற நகரம் உருவானது. அல் மதாம் கோஸ்ட் டவுன் என்ற பெயரில் பயணிகளிடையே பிரபலமாக உள்ளது. இந்த மர்மமான இடம் பல சுற்றுலா பயணிகளை ஈர்க்கிறது. ஒரு காலத்தில் இங்கு 20க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். பெருநாள் போன்ற விழாக்களில் அவர்கள் ஒன்று கூடி உணவை பகிர்ந்து மகிழ்ச்சியாக விளையாடி சிரித்தனர். பாலைவனத்தின் மணல் காட்டுக்கு நடுவே அழகிய வீடுகளில் ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்ந்த அல் குதுபி பழங்குடியினர் எதிர்பாராத ஒரு பேரழிவுக்கு இரையாகினர். 1995இல் கடுமையான மணல் சரிவு அவர்களின் வாழ்க்கையை அழித்தது. பாலைவனம் அவர்களையும் அவர்களின் வீடுகளையும் விழுங்கியது. 20க்கும் மேற்பட்ட வீடுகள் முழுமையாகவோ அல்லது பகுதியாகவோ மண்ணுக்குள் புதைந்தன. ஆனால் ஆச்சரியமாக இந்த பேரழிவு அங்கிருந்த மசூதியை சிறிதும் பாதிக்கவில்லை. இது உள்ளூர்வாசிகளுக்கு ஒரு தெய்வீக அடையாளமாக தோன்றியது. ஆனால் இந்த பேரழிவுக்கு மணல் சரிவு மட்டுமே காரணமில்லை என்று உள்ளூர்வாசிகள் நம்புகின்றனர். இங்கு பேய்களும் ஜின்களும் அலைவதாக பலர் நம்புகின்றனர். பழங்கால மக்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு கதை உண்டு, உம்மு துவைஸ் என்ற ஜின் பெண்ணின் கதை. நறுமணப் பொருட்களை பாதையில் தூவி ஆண்களை ஈர்த்து அவர்களை தன் வலையில் சிக்க வைத்து கொலை செய்யும் ஒரு ஜின். இந்த கதைகளை இன்றும் நம்புவோர் உள்ளனர். பயணிகள் இங்கு வரும்போது மணலில் பாதி மூழ்கிய வீடுகளும் மர்மமான சூழலும் அவர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்துகின்றன. சிலர் பேய்களின் மற்றும் ஜின்களின் இருப்பை உணர்ந்ததாக கூறுகின்றனர். அவர்களின் அனுபவங்களை சமூக ஊடகங்களிலும் மற்றவற்றிலும் பகிர்கின்றனர். இந்த நம்பிக்கைகள் உண்மையோ பொய்யோ, அல் ஹுதைஃப் இன்றும் ஒரு பயமுறுத்தும் காட்சியாக உள்ளது. அரசு இழப்பீடு மற்றும் புதிய வீடுகளை வழங்கியிருந்தாலும் இந்த மணல் காடு இன்றும் ஒரு கோஸ்ட் டவுன் ஆகவே உள்ளது. பயணிகளின் கற்பனையில் பயத்தையும் ஆர்வத்தையும் ஒரே நேரத்தில் தூண்டுகிறது.